உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, திண்டுக்கல் கோபால சமுத்திர குளக்கரையிலே உள்ள 108 விநாயகர் கோவில் ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட 32 அடி உயர விநாயகர் சிலை நிறுவப்பட்டது. அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் கிடைக்கும் என்பதில் சிறிதும் ஐயப்பாடு இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/7/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 25வது நாள், சதுர்த்தி விரதம், குரங்கணி முத்துமாலை அம்மன் பவனி, ஆவுடையார் கோவில் சிவன் வீதி உலா, மிலட்டூர் விநாயக பெருமான் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30, யமகண்டம் காலையிலே 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி திருதியை காலை 6:59 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் காலை 9:09 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராசம் பெறுகின்ற ராசி மகர ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
இன்றைய ஜோதிட சிறுகுறிப்பு என்ற அற்புதமான பதிவிலே நாம் இப்பொழுது லக்னபாவம், லக்னாதிபதியினுடைய இருப்பு, அவர் எந்தெந்த கிரகங்களோடு சேர்ந்து இருக்கின்றார், எந்த கிரகங்களுக்கு அவருடைய வீட்டிலே இடம் கொடுக்கின்றார், எந்த கிரகங்கள் பார்வை செய்கிறது, எந்த கிரகங்கள் அவரோடு இணைந்து இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்தோம். இப்பொழுது தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே எந்த கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்பதை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது நிச்சயமாக உங்களுடைய ஜோதிட வழிகாட்டுதலுக்கு உதவி செய்யும் என்ற நம்பிக்கையிலே பதிவிடப்படுகிறது. இரண்டில் புதன் இருந்தால், அவர் பலமான நிலையிலே இருந்தார், பிசினஸ் கிரகம் என்று புதனை அழைப்பார். கல்வி, வித்தை, ஜோதிடம், வியாபாரம், வியாபாரத்தின் மூலம் உங்களுக்கு லாபம் வரும், புத்திர பாக்கியம் வரும், சகோதர சகோதரிகள் இருப்பார்கள், சபையில் கௌரவம் கிடைக்கும், எடுத்த எந்த காரியமும் வெற்றி கொடுக்கும். பலமின்றி ஒரு நீச்ச நிலையிலே இருந்தால், அந்த புதன் இரண்டாவது இடமாக இருந்தால் நஷ்டம், கஷ்டம் ஏற்படும், உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. இரண்டிலே குரு, தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்பட்ட இடத்திலே இரண்டாவது இடத்திலே குரு இருப்பாரானால் நீதிமான், நிதானமாக பேசுவீர்கள், தனம் சேரும், நல்ல குழந்தைகளை பெறுவீர்கள், மற்றவர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்வீர்கள். இரண்டில் சுக்கிரன், உங்களுக்கு அழகான கணவன் அல்லது மனைவி அமைய பெறுவீர், முக வசீகரம் உண்டு, பெண்களிடத்தில் நெருங்கி பழகுவீர்கள், சாப்பாட்டு பிரியர். இரண்டிலே சனி இருந்தால் சில விஷயங்கள் விருத்தி அடையும், சில விஷயங்கள் பாதிக்கும், உங்கள் பேச்சால் விரோதம் உண்டாகும், உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். இரண்டிலே ராகு இருந்தால் உங்கள் பேச்சால் பிரச்சனை வரும், பேச்சு எரிச்சலை தரும், சிலர் திக்கி பேசுவீர்கள், சிலர் அடுக்கு மொழியில் பேசுவீர்கள், கல்வி தடைப்படும், நாகதோஷம் இருக்கும், தார தோஷமும் இருக்கும். இரண்டிலே கேது, வேதாந்தம் பேசுவீர், ஆலோசனை வழங்குவீர், வாழ்க்கையில் விரக்தி ஏற்படும், வாழ்க்கையே மாயை என்ற எண்ணம் உண்டாகும். இப்படிப்பட்ட கிரகங்கள் இந்த இடத்தில் இருந்தால் இந்த விதமான பலன்கள் உண்டு என்பதை நாம் இப்பொழுது அறிந்து கொள்ளலாம். இதை வைத்து நம்முடைய ஜாதகத்தையும் நாம் கணித்து கொள்ளலாம். அதே நேரத்தில் பிறருக்கும் நாம் வழிகாட்ட முடியும். அதனால்தான் உங்களுக்கு பயனுள்ள ஒரு அற்புதமான அந்த சிறு குறிப்புகளை வழங்கி கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நீங்கள் புண்ணியம் செய்திருந்தால், பாக்கியம் செய்திருந்தால் இது உங்களுக்கு வழிகாட்டும், துணையாய் இருக்கும் என்பதிலே சிறிதும் சந்தேகம் இல்லை.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பதிவிலே கண்ணை திறக்கும் கேது எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பண மூட்டையை வீசி எறிவார் பாருங்க. தொட்டதெல்லாம் வெற்றிதான். கேது பகவான் தற்பொழுது kanni ராசியிலே அமர்ந்து அஸ்தம் என்ற நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் சஞ்சரிக்கின்றார். விரைவிலே கேது கிரகம் அஸ்தம் நட்சத்திரத்தின் இரண்டாவது பாதத்திலே பின்னோக்கிய நகர்வில் சஞ்சரிக்கப் போகின்றார். கேதுவின் பிற்போக்கான இயக்கம் சில ராசிகளுக்கு நல்ல பலன்களை தரலாம். கேது உங்களுக்கு அதிர்ஷ்ட பாதையை காட்டுவார் பாருங்கள். அவரது செல்வாக்கின் கீழ் எந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் ஒரு சிறந்த நேரம் வரப்போகிறது என்பதை பார்க்கலாம். வேத ஜோதிடத்திலே சனி, ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் வகைப்படுத்தப்படுகின்றன. அவற்றின் தீய விளைவுகள் வாழ்க்கைக்கு மிகவும் அழுத்தமாக இருக்கும். ராகு கேது 1.5 ஆண்டுகளிலே ராசியை மாற்றி எப்பொழுதும் பிற்போக்குதனமாக இவர்களுடைய சஞ்சாரம் இருக்கும். கேது பகவான் தற்பொழுது kanni ராசியிலே அமர்ந்து அஸ்த நட்சத்திரத்தின் முதல் பாதத்திலே சஞ்சரிக்கின்றார். விரைவிலே கேது கிரகம் அஸ்தம் இரண்டாவது நட்சத்திர பாதத்திலே பின்னோக்கி நகர்விலே சஞ்சரிக்க போகின்றார். கேதுவின் பிற்போக்கான இயக்கம் சில ராசிகளுக்கு மோசமான நேரங்களையும் பலன்களையும், சில ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் தரலாம். எனவே அவர்களின் சுபம் மற்றும் அசுப பலன்கள் விளைவாக நீண்ட காலம் நீடிக்கும். ஜூலை 8, 2024 அன்று கேது அஸ்தம் நட்சத்திரத்தின் மூன்றாவது கட்டத்தை விட்டு வெளியே இரண்டாவது கட்டத்திலே நுழைகிறார். இந்த ராசியின் கேதுவின் மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களையும் பாதிக்கும். மூன்று ராசிக்காரர்களுக்கு இங்கே அதிர்ஷ்டம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தின் இரண்டாவது கட்டத்திலே ராகுவின் சஞ்சாரம், அதாவது கேதுவின் சஞ்சாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய செல்வத்தை தரும். நீங்கள் பெரிய வெற்றியை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய செல்வாக்கும் அதிகரிக்கும். இவர்களுடைய உயர் பதவிகளும் பெறலாம். சமூகத்தில் நற்பெயர்கள் உயரும். எனவே ஜூலை 8 முதல் எந்தெந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கேது ராசி மாறுவது அதிர்ஷ்டம் என்பதை பார்க்கலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு கேதுவின் சஞ்சாரம் சாதகமாய் இருக்கும். இவர்களுக்கு தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை மேம்படும். சிக்கிய பணத்தில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். சொத்து வாகனங்கள் வாங்கலாம். முதலீடு செய்வதற்கு ஏற்ற காலம். இந்த ஆசையும் நிறைவேறும். அடுத்தது rishabam.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு கேது பல நன்மைகளை தரப்போகிறார். உங்கள் வருமானம் கணிசமாக உயரலாம். நீங்கள் பல மூலங்களில் இருந்து பணம் பெறுவீர்கள். இது உங்கள் பெரிய வேலை அல்லது நிதி தேவைகளை நிறைவேற்றும். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதனுடன் பதவி அங்கீகாரம் மற்றும் அந்தஸ்தும் கிடைக்கும். வாகனங்கள் மற்றும் சொத்துக்களை அனுபவிக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலையும் கிடைக்கும். அடுத்தது makaram. கேது உங்களுக்கு அவ்வப்போது எதிர்பாராத நிதி ஆதாயத்தை தருவார். உங்களுடைய தைரியமும் வீரியமும் அதிகரிக்கும். இதன் காரணமாக கடினமான வேலைகளை கூட முடிவடையும். முதலீடு மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிலவும். இந்த நேரம் போட்டி மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும். தேர்விலும் வெற்றி பெறலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். மேலும் கூடுதல் கவனத்திற்கு இங்கே சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது என்பதால் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. கூடுதலாக ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு பகுதி அங்கே பதிவிடப்படுகிறது. அதன் மூலமாக ஜோதிடத்தை அறியலாம், ஜோதிடத்தை பற்றி புரிந்து கொள்ளலாம், பிறருக்கு வழியும் காட்டலாம். அவ்விதமான நன்மைகள் அதிலே உள்ளடங்கி இருக்கிறது. அது ஜோதிட வழிகாட்டுதலை பெறுவதற்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்து எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தால் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்களை ஆலோசனையை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் அனுகூலமாய் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையை சாதிக்கின்றன. நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையை வைத்து சாதிக்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். முருக பெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளில் வெற்றி காணலாம்.
நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். முருகபெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளில் வெற்றி காணலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அறகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியோடு இருக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன் விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். என்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேரும். நட்சத்திர பலன்கள். சித்திர நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன் விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேரும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபாடு செய்வது நன்று. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபாடு செய்வது நன்று. dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் தங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வேற்று மதத்தவர் உதவுவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிகவும் நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும் என்பதை அவர்கள் உறுதியாக நம்பலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடும் நாள். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்பிலே இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். ஆஞ்சநேய மூர்த்தியை தியானித்து இன்று நாளை தொடங்குவதால் நன்மைகள் அதிகம். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும்.
உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்பில் இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்களுடைய நல்லபடி ஒத்துழைப்பார்கள். ஆஞ்சநேய மூர்த்தியை தியானித்து இன்று நாளை தொடங்குவதால் நன்மைகள் அதிகரிக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.